துவாபர யுகம் முடியும் காலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அடுத்ததாக kaliyuga பிறக்க இருந்தது. இந்த kaliyuga என்பது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அறிந்து கொள்ள பலருக்கும் பேராவல் இருந்தது. இதைப் போலவே பாண்டவர்களில் தர்மனை தவிர மற்ற நால்வருக்கும் அந்த ஆர்வம் அதிகமாக இருந்தது. பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய இந்த நால்வரும் கிருஷ்ணரிடம் சென்று, மைத்துனரே, துவாபர யுகம் முடிந்து kaliyuga பிறக்கப் போவதாக சொல்கிறார்கள். இந்த kaliyuga எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று எங்களுக்கு விளக்க முடியுமா என்று கேட்டனர். நீங்கள் நால்வரும் திசைக்கு ஒருவராக வனத்திற்குள் செல்லுங்கள். அங்கே நீங்கள் பார்க்கும் ஆச்சரியமான விஷயங்களைப் பற்றி என்னிடம் வந்து சொல்லுங்கள். அதில்தான் kaliyuga என்ற எதிர்கால வாழ்வு அடங்கியிருக்கிறது என்றார் கிருஷ்ணர். நால்வரும் திசைக்கு ஒருவராக வனத்திற்குள் சென்றனர். பீமன் தான் சென்ற திசையில் 5 கிணறுகள் இருப்பதைக் கண்டான். நடுவில் ஒரு கிணறும் அதை சுற்றி 4 கிணறுகளும் இருந்தன. சுற்றியிருந்த 4 கிணறுகளிலும் நீர் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. குடிப்பதற்கு இனிமையாகவும் இருந்தது. ஆனால் நடுவில் இருந்த கிணற்றில் ஒரு துளி நீர் கூட இல்லை. அர்ஜுனன் சென்ற திசையில் குயிலின் இனிமையான இசை கேட்டது. அதை ரசித்தபடியே ஒலி வந்த திசை நோக்கி சென்றான். அங்கு அவன் கண்ட காட்சி அவனை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இனிய குரலால் ஒலி எழுப்பிக் கொண்டிருந்த குயில் தன்னுடைய அலகால் ஒரு முயலை கொத்தி தின்று கொண்டிருந்தது. சகாதேவனும் தான் சென்ற இடத்தில் ஒரு காட்சியை கண்டான். ஒரு பசு தன்னுடைய கன்றை அதன் அரவணைப்பில் வைத்திருந்தது. பாச மிகுதியால் தன்னுடைய கன்றை நாக்கால் தடவிக்கொண்டே இருந்தது. ஆனால் பசு நாக்கால் தடவிக் கொடுத்த இடம் முழுவதும் புண் உண்டாகி வலி பொறுக்க முடியாமல் கன்று கதறிக்கொண்டிருந்தது. அதை பொருட்படுத்தாத பசு மீண்டும் தன் நாக்கால் கன்றை தடவிக்கொண்டே இருந்தது. நகுலன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது ஒரு ராட்சத பாறை மலை உச்சியிலிருந்து உருண்டு வந்தது. மிகப்பெரிய மரங்கள், மிகப்பெரிய பாறை இடுக்குகள் என அனைத்தையும் தகர்த்து எரிந்து கொண்டே உருண்டோடி வந்த அந்த பாறை கடைசியில் ஒரு சிறிய செடியில் தட்டி நின்றது. அதைக் கண்டு நகுலன் ஆச்சரியப்பட்டு போனான். இப்போது நால்வரும் கிருஷ்ணர் முன்பாக வந்தனர். பீமன் தான் கண்ட கிணறுகளைப் பற்றிச் சொன்னான். அதை கேட்ட கிருஷ்ணர், பீமா, kaliyuga இப்படித்தான் இருக்கப் போகிறது. 4 கிணறுகள்தான் செல்வந்தர்கள். நடுவில் உள்ள கிணறு ஏழை. செல்வந்தர்களிடம் அந்த 4 கிணறுகளில் இருப்பது போலவே தேவைக்கு அதிகமாக செல்வம் நிறைந்து இருக்கும். ஆனால் அதிலிருந்து சிறிதளவு கூட வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு தரமாட்டார்கள். ஏழைகளை பற்றி அவர்கள் சிந்திக்கவே மாட்டார்கள் என்றார். அர்ஜுனன் தான் கண்ட காட்சியை கிருஷ்ணரிடம் சொன்னான். அதற்கு விளக்கமளித்த அவர், அர்ஜுனா, kaliyugaத்தில் உள்ள மதகுருமார்கள் அந்த குயிலைப் போலத்தான் இருப்பார்கள். தூரத்திலிருந்து பார்க்கும்போது குயிலின் இனிமையான குரல் ஒலித்ததே, அது போலத்தான் இந்த மதகுருமார்களும்.
இனிமையாக போதனை செய்வார்கள். ஆனால் அவர்கள் அருகில் சென்று பார்த்தால் தெரியும், குயில் முயலை கொத்தியது போல குருமார்களும் மக்களை அழித்துக் கொண்டிருப்பார்கள். மதகுருமார்கள் உயர்ந்த பீடத்திலிருந்தாலும் அதற்கேற்ற செயல்பாடுகள் அவர்களிடம் இருக்காது என்று சொன்னார். தன் கன்றை தாய்ப்பசுவே காயப்படுத்திய காட்சியை பற்றி சகாதேவன் கூறிவிட்டு அதற்கு விளக்கம் கேட்டான். சகாதேவா, kaliyugaத்தில் வாழும் பெற்றோர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். என் பிள்ளைகளை நான் கவனமாக பாதுகாக்கிறேன், அவர்களின் வாழ்க்கையை சிறப்பாக்குகிறேன் என்று சொல்லி அவர்களை அழிவின் பாதைக்கு இட்டுச் செல்பவர்கள்தான் kaliyugaத்தில் பெற்றோர்களாக இருக்கப் போகிறார்கள் என்றார். இறுதியாக நகுலனின் முறை வந்தது. அவன் தான் கண்ட காட்சியை எடுத்துரைத்தான். நகுலா, நீ கண்ட ராட்சத பாறை போன்றுதான் kaliyugaத்தில் வாழப்போகும் இளைஞர்கள் இருக்கப் போகிறார்கள். இளைஞர்களான அந்த ராட்சத பாறை பெரிய மரங்களான ஆசிரியர்களுக்கும் அடங்காது, மிகப்பெரிய பாறை இடுக்குகளாக இருக்கும் பெற்றோருக்கும் அடங்காது. இப்படி எதற்கும் அடங்காமல் அனைவரையும் எடுத்தெறிந்துவிட்டு தன் மனம் போன போக்கில் இளைஞர்கள் போவார்கள். ஆனால் அவர்களை தடுத்து நிறுத்த சிறிய செடியாக இருக்கக்கூடிய ஆன்மீகம்தான் உதவி செய்ய முடியும் என்றார் krishna. மேலும் krishna கூறும்போது, kaliyugaத்தில் பிறர் நலம் பேணி வாழ்கிறவர்கள் இருக்க மாட்டார்கள். தர்மத்தின் வழி நடக்கும் யுகமாக kaliyuga இருக்காது. ஆனால் எவன் ஒருவன் தன்னை அறிந்து கொள்கிறானோ அவன் kaliyugaத்தில் உயர்ந்தவனாக மாறுவான் என்றார்.